தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. TVK இந்த கட்சி சார்ந்து தான் பல விஷயங்களை பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
முடிஞ்சவங்க மீன் பிடிக்க கத்துக்கிட்டு வாழட்டும். முடியாதவங்களுக்கு நாம மீன் பிடிச்சு கொடுத்தவங்கள வாழ வைப்போம்.
எந்த ஒரு கட்சிக்காக இருந்தாலும் இந்த வக்கீல்கள் அணின்னு ஒன்று இருக்கும். அதாவது கட்சி சார்ந்த எந்த ஒரு கேஸில் ஆஜராகிறதா இருந்தாலும் டீம் டீமாக போய் நின்றுவாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு பார்ட்டி சார்ந்த ஹியரிங் கோர்ட்டில் வரதா இருக்கட்டும், அப்படி அந்த கருப்பு உடை அந்தளவுக்கு அந்த அங்கேயும் உங்களால் பார்க்க முடியும். உடை சூழ டிவிகேவுக்கும் அது போல ஒரு அணி இருக்க மக்களே. இது நான் சொன்னதா பல பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா கரூர் துயரத்துக்கு அப்புறம் நிறைய கேஸ் சார்ந்து இந்த டிவிகே நிர்வாகிகள் மேலே கேஸ் விழுந்தது, அவங்கள அரெஸ்ட் பண்ணுற ப்ராசஸ் நடந்ததெல்லாம் தெரியும். அப்போ இந்த வக்கீல்கள் எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருந்ததா மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி எழுந்துச்சு. என்னப்பா டிவிகேக்கும் இருப்பாங்களே லாயர்ஸ்லாம், ஆனால் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்ட்டு. இதெல்லாம் ஒரு குறையாக இருந்துச்சுல. இப்போ அந்த கட்சி அதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்னன்னா பனையூரில் தவெக வக்கீல் அணியினர் இருக்காங்களே, இவங்களையெல்லாம் அழைச்சி ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்குங்க. இல்லை விஜய் அவர்கள் ஆப்வியஸாக பார்ட்டிசிபெண்ட்டாக இல்லை, ஆனால் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்களே அந்த கட்சியில், அவங்க எல்லாருமே அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க. கட்சி மீதான வழக்குகள் இருக்குல்ல, இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது, இந்த சிக்கல்கள் இருக்குல்ல, இது எப்படி நாம சரி பண்ணுறது, டிஸ்பியூட் எதனா ரைஸ் ஆகுது அப்படின்னா அடுத்த உடனே அந்த லீகல் ஆக்ஷன்ஸ்னு நம்ம எந்த அளவுக்கு ரெடியாக இருக்கும் ப்ரிப்பேரா, இது எல்லாத்த பற்றியும் ஃபுல்லாக அவங்க விவாதிச்சிருக்காங்க. இந்த ஹேண்டிங் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா லீகலாக, அதை பற்றி முழுக்க முழுக்க அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்ல சொல்ல இவங்க அதுக்கான சில கைட்லைன்ஸில் முன்வைக்க முன்வைக்க இப்படி ஆரோக்கியமான விவாதமாக அந்த இடத்துல நடந்து முடிஞ்சது. இதுக்கு மத்தியில் விஜய் அவர்கள் ஒரு வாழ்த்து செய்தி பதிவு பண்ணியிருந்தாங்க. நான் அதையும் ஷேர் பண்ணிடுறேன். ஆக்சுவலாக இது நேற்றுக்கு போட்ட பதிவுங்க, குழம்பிடாதீங்க ஓகேவா. தமிழ்நாடு உருவாக காரணமான எல்லை போராட்ட தியாகிகளையும் தமிழ்நாடு என பெயர் சூட்ட காரணமானவர்களின் தியாகங்களையும் நினைவு கூர்வோம், அவர்களை என்னாலும் போற்றுவோம். ஸோ எதுக்காகன்னு கான்டெக்ட் புரிஞ்சிச்சா? அடுத்த முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாப்புல யார் விஜய் அவர்கள், மக்கள் விரோத திமுகவிடமிருந்து மக்கள் சக்தியின் துணையோடு தமிழ்நாட்டை மீட்போம்னு சொல்லிட்டு 2026 உண்மையான மக்களாட்சியை அமைப்போம்னு சொல்லியிருக்காரு. ஸோ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் 2026 தவெக தான் ஆட்சியை பிடிக்கும்ன்றதுல அவர் ரொம்ப உறுதியாக இருக்காரு. ஆனால் பாசிபிலிட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா மக்களே? ஏன்னா திமுக அதிமுகன்னு ரெண்டு ஆலமர கட்சிகள், அதை தாண்டி கஷ்டம்தான், பட் முடியவே முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஓகே, தமிழின் பெருமையும் தமிழ்நாட்டின் புகழும் உலகெங்கும் ஓங்கி ஒலிக்கட்டும், இனிய தமிழ்நாடு நாள் நல்வாழ்த்துக்கள்னு விஜய் அவர்கள் பதிவிட்டிருக்காங்க. திமுக தவெகவை அழைச்சிருக்குன்னு சொன்னான் உங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்கும்ல. ஆனால் இப்போ நடந்திருக்கு. எதுக்காகன்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதான் அந்த என்வலப்பு. என்னன்னா சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணி இருக்குல்ல, அதை சார்னு ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு பாருங்க, SIR, ஓகேவா? அந்த விஷயம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குல்ல, இதை பற்றி விவாதிப்போம் அப்படின்ட்டு திமுக அரசு இருக்காங்கல்ல, அவங்க வர 2ஆம் தேதியை ஃபிக்ஸ் பண்ணி அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அனைத்து கட்சி கூட்டம்னா எந்தெந்த கட்சிகளை கூட்டிருப்பாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. ஆனால் தவெகவை கூட வாய்ப்பே இல்லைன்னா பல பேரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் அவங்களே அழைச்சிருக்காங்க. ஓகேவா? இதை நீங்கள் அரசியல் மாண்புன்னு எடுத்துக்கலாம், அரசியல் நாகரிகம்னு எடுத்துக்கலாம், இல்லைன்னா தவெக பல்சை பிடிச்சி பார்க்குறாங்களா அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். பட் அவங்க அழைச்சிருக்க விஷயம் உண்மைதான் மக்களே. அதுவும் நேரில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. தவெக இதில் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் கலந்துக்கணும். ஏன்னா அரசியல் கட்சியை நீங்கள் பரிணமிக்கிறீங்க அப்படின்னா இது போல் நீங்கள் போய் தான் ஆகணும், அரசியல் பண்ணி தான் ஆகணும். நடக்காத விஷயம்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடியே அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று கூட்டப்பட்டப்ப புஸ்ஸி ஆனந்த் அவர்களே நேரில் போய் கலந்துக்கிட்ட விஷயம்லாம் தெரிஞ்சிருக்குமே. அப்புறம் தான் செய்தியாளர் மத்தியில் பேசும்போது எம்பலத்தி அதுன்னு ஏதோ சொல்லி அவரோட தமிழ் சார்ந்து பல பேரை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் தவெக கான்ட்ரிபியூஷன் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் இருந்த மாதிரி தான் பேச்சு அடிபட்டு இருந்துச்சு. இப்போ அடுத்து இதுக்கும் நான் எதிர்பார்க்குறேன் போவாங்கன்ட்டு பாப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மத்தியில் மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட புதிய கட்சி அலுவலகத்தை தவெக இனிதே தொடங்கி இருக்கு. மதுரை தவெக விஜய் அவர்கள் பிரிக்க முடியாதுல்ல. ஸோ அந்த முக்கியமான இடத்துல முக்கியமான கட்சி அலுவலகம் இதே இந்த அண்ணா நகர் 80 அடி சாலை இருக்குல்ல, அந்த இடத்துல திறந்து வச்சிருக்காங்க. எதுக்கும் ஆப்வியஸாக விஜய் அவர்கள் இல்லை, ஆனால் அந்த கட்சியோட ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்களே, அவங்கள பெரும்பாலானவங்க போயிட்டு ரிப்பனை கட் பண்ணி அந்த ஆஃபீஸை ஓப்பன் பண்ணி வச்ச மாதிரி தாங்க இருக்கு. வீடு வீடாக தாவேக்காவினர் போகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கரூர் துயரம் நடந்ததுக்கப்புறம் சில நாட்கள் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பொலிட்டிக்கல் நகர்வுகள் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு தவெக சைடில். ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர ஆரம்பிச்சிருக்கிறது. இது போல நகர்வுகள் மூலமாக நம்மளுக்கு தெரிய வருது நல்லாவே.
இது நடுவில் ஒரு விஷயத்துக்கு நான் விளக்கம் கொடுத்துட்றேன். என்னன்னா, இந்த கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் அவர்கள் மாமல்லபுரத்தில் வச்சு சந்திச்சாங்கல்ல, அந்த சந்திப்பு முடிஞ்சதுக்கப்புறம் 4 வாய் 4 விதமாக பேசணும்னு சொல்லுவாங்கல்ல, 40,000 வாய் 40,000 விதமாக பேசிச்சு. அதில் சில பேர் சொன்னாங்க பாருங்க, அது இப்போதான் எங்களோட கவனத்துக்கே வந்துச்சு. அதெல்லாம் கேட்டு ஷாக் ஆகிட்டோம், என்னடா இது இப்படிலாம் நடந்துட்டு இருக்குன்ட்டு. நாம இந்த விளாடிமிர் புட்டினை பற்றிலாம் பேசும்போது பாடி டபுள்னு ஒரு விஷயத்தை பற்றி ஒரு டெடிகேட் வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதாவது பெரிய பெரிய நாடுகளோட தலைவர்கள்லாம் அவங்கள மாதிரி உருவ ஒற்றுமை கொண்ட சில பேரை பணியில் அமர்த்திருப்பாங்க. ரொம்ப கான்ஃப்ளிக்டான இடங்களா இருந்தால் அங்கே அந்த நாட்டோட தலைவர் நேராக போக மாட்டார், அந்த பாடி டபுள் அமுச்சு விட்டுருவாங்க. நாளைக்கு என்ன ரிஸ்க் வந்தால் கூட அவரோட முடிஞ்சிடும், தலைவருக்கு எதுவும் ஆகாதுன்றதுனால அந்த கான்செப்ட் இருக்குன்னு சொல்லியிருப்போம். அந்த விஷயத்தை கொண்டு வந்து இது கூட சேர்த்துட்டாங்க மக்களே. என்ன தெரியுமா கதை கட்டி விட்டாங்க? ஏப்பா இதோ விஜய் காலெல்லாம் விழுந்தாருன்னு சொல்றீங்க, அவர் அதெல்லாம் பண்ற ஆளே இல்லை. புஷியானதுக்கிட்டே பல முறை மூஞ்சி காமிச்சிட்டு இருப்பார் அவர் போய் காலில் விழுறாரா? அவரு விஜயே கிடையாதுப்பா, விஜய் மாதிரியே இருக்க இன்னொருத்தர் அப்படின்ட்டாங்க. அதுக்கு ஒரு விளக்கு வர கொடுத்தாங்க. அவர் கொடை பிடிச்சி வந்தாலும் அதெல்லாம் பார்த்தீங்களா, விஜய் வெளியே வரும்போது முகமே தெரிஞ்சிருக்காது. முகம் தெரியக்கூடாதுன்றதுக்காகவே கொடையை அப்படி இறக்கி பிடிச்சிட்டு இருந்தாப்புல, அவர் உண்மையான விஜயே கிடையாது அப்படின்ட்டு இப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப ஏன்பா உங்களோட கற்பனை திறனுக்கு ஒரு அளவே இல்லையா, இப்படிதான் தோண ஆரம்பிச்சது மக்களே. எதுக்காக சொல்றேன்னா, இப்படியும் யோசிக்கிறாங்க. அப்போ எலெக்ஷன் நெருங்க நெருங்க எப்படியெல்லாம் யோசிப்பாங்க, எக்ஸிகியூஷன் எப்படிலாம் இருக்கும் பல பேர்கிட்ட இருந்துன்னு எல்லாம் புரிஞ்சுங்கன்றதுக்காக தான். அஸ்மிதா இவங்க இந்த திருநெல்வேலி முக்கூடல் இருக்குல்ல அந்த பகுதியை சேர்ந்தவங்க, பூர்வீகமாக கொண்டவங்க. தவெகல இதுக்கு முன்னாடி ஒரு இளம் பெண் ஒருத்தவங்க, அவங்க ஜாயின் பண்ணி விஜய் அவர்களை ஆஹா ஓஹோன்னு பேசி திமுக கவர்மெண்ட் சார்ந்து பயங்கரமாக சாடிலாம் பேசியிருந்தாங்க. கட் பண்ணா அவங்க தாவேக்காரந்து வெளியே போயிட்டு ஆளுங்கட்சி சார்ந்து சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்னென்ன பேசுறாங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே இப்போ ரீசெண்டாக அவங்க பண்ண ஒரு விஷயம், டிவிகே தொண்டர்களையும் தாண்டி விஜய் சாரோட ஃபேன்ஸ் இருப்பாங்களா, அவங்க வரைக்கும் ஒரு பெரிய கடுப்பை ஏற்படுத்தி விட்டுருச்சு. அதாவது விஜய் அவர்கள் அந்த கரூரில் உயிரிழந்த பிற்பாடு அந்த பிணங்கள் இருக்குல்ல, அந்த பிணங்கள் சார்ந்து பெருசாக கேர்லாம் பண்ணல. வீட்டில் உட்காந்து ஹாயாக டிவி பார்த்துட்டு இருந்தாரு. எப்போ கட்சியில் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்றலாம் அப்போ மட்டும் வெளியே வந்து நடிக்க ஆரம்பிச்சாரு. அது எதுன்னு ஒரு ஏஐ வீடியோ தூக்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது எல்லாருமே இங்கே பயங்கரமாக விமர்சனம் பண்ணி ஒரு மாதிரி ஆச்சுங்க. ஸோ தவெக சார்ந்து பெண்கள் நிர்வாகிகள் யாருன்னா ஒருத்தர் உள்ள தலையெடுத்தாலே ஒரு பயம் எல்லாருக்கும் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருது. ஆனால் இப்போ இவங்க உள்ள வந்திருக்காங்க இந்த பார்ட்டி சார்ந்து.
இவங்களை பற்றி இதுக்கு முன்னாடி பெருசாக இருக்கும் அறிமுகம் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க பேசியிருந்த சில வீடியோஸ் இப்போ வெளியாக இருக்குது. அதை பார்க்கும்போது தான் சரி இவங்களாச்சும் கொஞ்சம் ப்ராமிசிங்காக இருப்பாங்கன்ற மாதிரி தோணுதுன்னு டிவிகே கேடர்ஸ் மத்தியிலேயே கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்கு. அப்பேற்பட்ட இவங்க தான் அஸ்விதா. இவங்களை பற்றி எதுக்கான ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, அமெரிக்காவில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அங்கே படித்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ப்ரொஃபைல் செம வெயிட்டாக இருக்குங்க. எந்த அளவுக்கு நினைக்கிறீங்க? இந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி இருக்குல்ல அமெரிக்காவில், அங்கே மாஸ்டர்ஸே முடிச்சிருக்காங்க. ஸோ நல்லா படித்தவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, இந்த ப்ரொஃபஷனல் வைஸ்லாம் சொல்கிறேன். இவங்க டிவிகேல எதுக்காக தன்னை இணைச்சிக்கிட்டாங்க, இந்த விஷயத்தை பற்றி அவங்களே விளக்கமாக சொல்லியிருக்காங்க. அதை நீங்களே கேளுங்களேன்.
When I decided to join politics, I was looking at the kind of parties that are in the state and the kind of party which represents my values and people like me. And that is when I decided to join Tamilaga Vetri Kazhagam, TVK. There are four reasons why I joined TVK. One, as you rightly know, that TVK is the only party in the state today which represents young people. And it has a lot of youth coming together. So I really believe as a young person in this country, I do have space in that party, unlike other parties which do not have younger women, young people representation. The second is I really wanted change. I am actually fed up with the kind of parties that are there in the state. So I wanted change. I wanted good governance. I wanted a party which puts people at the center. So I believe Tamilaga Vetri Kazhagam is the party which does it. And the third thing is that when TVK announced its five icons, it also announced two of its icons as women. As you rightly know, Veeramangai Velu Nachiyar and Anjalai Ammal. I am very, very inspired by this, by choosing women leaders as their icons. That really means that as a young woman in this country, I do have a place in the system. And last but not the least, the leader itself, Thalapathy Vijay, I believe, is one of those people who really, really want to bring change. And I don't think that there is any other leader like Vijay today we have in the state who actually cares about young people, who actually want to do good for the state. So these are the four reasons why I joined TVK. Please, you also join TVK and let's do something great in this election. Thank you.
Vijay சாரோட படங்கள், அவரோட பாடல்னு எதனா ஒன்று வெளியே வந்தாலே அதுதான் அடுத்த நாள் ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்பேற்பட்ட இந்த 10 ரூபான்னு சொல்லி பாட்டெலாம் பாடி அந்த பாட்டு அதுக்கப்புறம் பயங்கர ட்ரெண்டிங்கில் ஓடிட்டு இருந்துச்சு இந்த பரப்புரை கூட்டத்தில் பாடினது. இப்போ விஜய் அவர்களோட தாக்கம் எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, இந்த சின்ன சின்ன பசங்க மாறுவேட போட்டியில் கலந்துப்பாங்கல்ல, அப்படி ஒரு பையன் டிவிகே விஜய் அவர்கள் சாயல்லையே கிட்டத்தட்ட மாறுவேடமிட்டு அவர் பேசின சில வார்த்தைகள் இருக்குல்ல அந்த கூட்டங்களப்ப, அந்த வார்த்தைகளை பசங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை டிவிகே எடுத்து போட்டு பார்த்தீங்களா எங்கள் தலைவரோட தாக்கத்தை அப்படின்னு ஃபயர் விட ஆரம்பிச்சிட்டாங்க.
இருக்கும் என்ற அடிப்படை கொள்கையை அறிவிச்சுட்டு இங்க நான், நீ, நாங்க, நீங்களா இல்ல, எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாரும் சமம்தான். அதனால் என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, தோழிகளே, அம்மாக்களே, அக்கா தங்கைகளே, அண்ணன் தம்பிகளே, அனைவருக்கும் என் உயிர் வணக்கம், என் உயிர் வணக்கம்.
சிங்கம் எப்பவுமே பெக்கியில தாங்க. சிங்கத்துக்கு தனியா வரவும் தெரியும், கூட்டத்தோடு வரவும் தெரியும். அப்படியே தனியா வரணும்னு நினைச்சா அஞ்சாம அலட்டிக்காம சும்மா கெத்தா எப்படி கெத்தா எல்லாருக்கும் வந்து தண்ணி காட்டும். Yes, a lion is always lion. There may be many jackals and other animals in the forest, but there is only one lion. And even if it's single, it is the king of the jungle. It's not a description, it's a clear declaration. ஒரு சாதாரண இளைஞனா இருந்த விஜய் ஒரு நடிகனானா. அந்த நடிகன் ஒரு வெற்றி பெற்ற நடிகனானா. அந்த வெற்றி பெற்ற நடிகன் ஒரு பொறுப்புள்ள மனுஷனானா. அந்த பொறுப்புள்ள மனுஷன் ஒரு பொறுப்புள்ள தலைவனா இல்ல தொண்டனானா. இன்னைக்கு அந்த பொறுப்புள்ள தொண்டன் நாளைக்கு. பி கான்பிடென்ட், வெற்றி நிச்சயம்.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கேயும் அடுத்தடுத்த கொடுமைகள் நிறைய பார்க்க வேண்டியதாக இருக்குங்க. ஏன்னா கரூரில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அத்தனை உயிர்களை இழந்த பிற்பாடு தான் பல பேருக்கும் ஓ ஒரு இடத்துல கூட்டம் அதிகமாக கூடிச்சுன்னா இவ்வளோ பெரிய டிசாஸ்டர் ஏற்படுமோன்ற ஒரு பயமே ஏற்பட்டுச்சு. ஆனால் அது இப்போ குறைஞ்ச மாதிரி தெரியல. இந்த ஆந்திராவோட ஸ்ரீகாகுளம் வெங்கடேஸ்வர கோயில் ஒன்று இருக்குது. இந்த ஏகாதசியை முன்னிட்டு பக்தர்கள் பயங்கரமாக குவிஞ்சிருக்காங்க அந்த இடத்துல. கொடுமை கடைசியில் என்ன இருக்கு தெரியுமா? கூட்ட நெரிசல் ஹெவியாக ஏற்பட்டு 9 பக்தர்கள் உயிரிழந்திருக்காங்க. இப்போ நடந்திருக்க விஷயம் மக்களை, இப்போ நடந்திருக்கிறது. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டியதும் எக்ஸாக்டாக இதுதான். கடவுள் மேலேயோ ஒரு தனிநபர் மேலேயோ ஒரு கட்சி மேலேயோ ஒரு அமைப்பு மேலேயோ உங்களுக்கு பக்தி இருக்கு அப்படின்னா அது அளவோடு இருக்கட்டும். உயிரை பணயம் வைக்கிற அளவுக்கு பக்தி இருக்குல்ல, தயவு செஞ்சு தேவையே இல்லை. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.